அரஃபா நோன்பு ஹாஜிகள் அரபாவில் ஒன்று கூடுகிற நாளில் நோக்க வேண்டுமா அல்லது பிறை ஒன்பதிலே நோக்க வேண்டுமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்புள்ள சகோதர சகோதரிகளை பொதுவாகவே பிறையுடைய விஷயம் இஸ்லாம் அனுமதித்த கூறிய கருத்து வேறுபாட்டோடு தொடர்பான ஒன்று என்பது எல்லோரும் அறிந்த ஒரு உண்மையாக இருக்கிறது இந்த புறையுடைய விஷயத்தில் பல கருத்துக்கள் உலமாக்கள் மத்தியிலே காணப்படுகின்றன அதிலே அவரவருடைய ஆய்வுக்கு ஏற்ப தாங்கள் ராஜிகாக சரியானதாக காணக்கூடிய கருத்துக்களை உலமாக்கள் முன்வைத்து கொண்டு வருகிறார்கள் இதில் சரியான முடிவை அடைகிறவருக்கு இரண்டு கூலி கிடைக்கும் அதிலே தவறு விடக்கூடியவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும் இது இஸ்லாம் தடை செய்த கருத்து வேறுபாடோ அல்லது இதிலே தவறு விடுகிறவர் பாவியாகி விடுவார் என்கிற நிலையில் உள்ள ஒரு விஷயமோ இல்லை என்பதை நாம் எல்லோருமே அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அந்த அடிப்படையிலே அரஃபா நோன்பை பொறுத்தவரையில் நபியுல் நாயம் சுல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் அரஃபா நோன்பு நோட்பதை நமக்கு ஆர்வம் மூட்டியிருக்கிறார்கள் இது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ்களில் நவீன காலத்தில் உள்ள சில மாணவர்கள் மாற்று அபிப்பிராயங்களை சொன்னாலும் பெரும்பாலான உலமாக்கள் இது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ் சகைஹானது என்ற அடிப்படையில் அரஃபா நோன்பை நோட்பது சுண்ணா என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள் அரஃபா அரபா நோன்பு சுண்ணா என்று சொன்னால் அதை எப் எப்போது நோட்பது என்பதை பொறுத்தவரையிலும் உலமாக்கல் மத்தியிலே இரண்டு கருத்துக்கள் காணப்படுகின்றன ஒரு கருத்து அரபாவில் ஹாஜிகள் கூட கூடிய நாளில்தான் அரபா நோன்பை நோக்க வேண்டும் என்கிற கருத்து இரண்டாவது கருத்து பிற ஒன்பதிலே அந்த நோன்பை நோற்று கொள்ள வேண்டும் என்கிற கருத்து இதுவும் இஜித்ஹாதுக்குரிய ஒரு விஷயம் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த இரண்டு கருத்தில் எந்த கருத்தை ஒருவர் ஏற்றுக்கொண்டு செயற்பட்டாலும் அவருடைய அல்லாஹ் கூலியை கொடுப்பான் அதிலே சரியான முடிவை அடைந்தவருக்கு இரண்டு நன்மைகள் கிடைக்கும் தவறான முடிவில் இருந்து அமல் செய்தவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும் இதிலே பாவம் என்ற ஒரு நிலை கிடையாது எனவே இதை சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இதிலே ஒரு மன அமைதியும் நிம்மதியும் நமக்கு கிடைக்கும் நிறைய முரண்பாடுகளையும் நாம் தவிர்க்க முடியும் அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே இந்த இரண்டு கருத்துக்களும் வல் ஜமாத்தைச் சேர்ந்த இமாம்களால் உலமாக்களால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது அதிலும் குறிப்பாக நவீன காலத்திலே நாம் எடுத்து பார்த்தால் பிம்பாஸ் ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் இடத்தை மையமாக வைத்து இந்த நோன்பு நோட்கப்படும் நோக்க நோக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள் ஷேக் முஹமது சாலிஹ் சாலிஹல் ஹுசைமின் ரஹிமகுல்லா என்கிற அறிஞர் காலத்தை மையமாக வைத்து அந்த நோன்பு நோக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள் இப்போ இரண்டு பேரும் ஒரு நாட்டை சேர்ந்தவர்கள் ஒரு அக்கீதா ஒரு மன்னஜிலே உள்ளவர்கள் என்பதையும் இங்கே நாம் கவனிக்க வேண்டும் இதிலே ஷேக் ஹுசைமின் ரஹிமகுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து நடைமுறையில் நம்ம பார்க்கும்போது மிக பொருத்தமான ஒன்றாக நமக்கு தென்படுகிறது ஏனென்று சொன்னால் இடத்தை மையமாக வைத்து அதாவது அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் அரஃபா நோன்பை நோக்க வேண்டும் என்று சொல்லும்போது அதற்கு முன்னர் சவுதி அரேபியாவுக்கு முன்னர் பிறை பார்த்த நாடுகளுக்கு அது ஒரு நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விஷயமாக மாறிவிடும் எவ்வாறு சாத் நடக்க வாய்ப்பிருக்கிறதா என்று கேட்டால் இஸ்லாமிய வரலாற்றில் நிறைய நடந்திருப்பதை நாம் ஆதாரபூர்வமாக காண முடிகிறது அதிலே குறிப்பாக அல்லாம அஹமத் ஷாக்கிர் என்று சொல்லக்கூடிய அறிஞர் அவர்கள் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எகிப்திலே துல்ஹிக்கான முதல் புரை பார்க்கப்படுகிறது அந்த புரை பார்த்து அங்குள்ள நீதிமன்றம் அந்த புறையை ஏற்றுக்கொள்கிறது ஆனால் சவுதி அரேபியா அந்த புறையை ஏற்றுக்கொள்ளவில்லை சவுதி அரேபியா மறுநாள் அவர்கள் முதல் புறையை அறிவிக்கிறார்கள் இந்த அடிப்படையில் சவுதி அரேபியாவில் அரபா தினமாக அறி அறிவிக்கப்பட்ட அந்த நாளில் எகிப்து மக்களுக்கு பெருநாள் தினமாகும் சவுதியிலே ஒரை ஒன்பதிலே ஹாஜிகள் நிற்கிற அன்று எகிப்திலே உள்ளவர்களுக்கு புறை பத்தாகும் பெருநாள் தினமாகும் இப்போ நம்ம தர்க்கரீதியாக இந்த வாதத்தை முன்வைத்தால் அப்போ பெருநாள் தினத்தன்று எகிப்திலே உள்ள மக்கள் பெருநாள் கொண்டாடாமல் அரபானோன்பை பிடிக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கிற ஒரு நிலை உருவாகலாம் எனவே பிராக்டிக்கலாக நம்ம சிந்திக்கிற நேரத்தில் ஷேக் முஹமது புன் சாலிஹல் உசைமின் ரஹிமுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த நாளை அடிப்படையாக வைத்து புரை ஒன்பது தான் அரஃபாவுக்குரிய நாள் என்ற அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் எது புரை ஒன்பதாக இருக்கிறதோ அந்த நாளில் அரஃபா நோன்பை நோற்று கொள்வதே பொருத்தமானது சால ஆலம் அரஃபா நோன்பு வெள்ளிக்கிழமை வந்தால் அந்த நோன்பை நோற்கலாமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்புள்ள சகோதர சகோதரிகளே புகாரி முஸ்லீம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே தனியாக வெள்ளிக்கிழமை நோன்பு நோட்பது தடை செய்யப்பட்டு வந்திருக்கிறது இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துத்தான் அரப்பா நோன்பு வெள்ளிக்கிழமை வந்தால் நோற்கலாமா என்கிற கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அந்த ஹதீஸில் ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை தனியாக அதனுடைய சிறப்பை கருத்தில் கொண்டு நோன்பு பிடிப்பதை தடை செய்தவர்கள் அவ்வாறு நீங்கள் நோன்பு பிடிக்க விரும்பினால் ஒரு நாள் முன்னால் அல்லது ஒரு நாள் பின்னால் அதாவது வியாழன் வெள்ளி அல்லது வெள்ளி சனி நோற்று கொள்ளுங்கள் என்கிற வழிகாட்டலை முன்வைத்திருக்கிறார்கள் இது நஃபிலான நோன்புக்குரிய ஹதீஸ் என்பதை உலமாக்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள் ஒருவர் நஃபிலான நோன்பை நோட்கிறார் அவர் வெள்ளிக்கிழமை ஒரு சிறந்த நாள் என்பதனால் அந்த நாளில் குறிப்பாக அந்த நோன்பை நோக்க வருகிறார் என்றால் அப்படி நோன்பு நோற்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது அது அல்லாமல் ஒருவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோக்கக்கூடியவராக இருக்கிறார் என்றால் அப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோற்று கொண்டு வரும்போது வெள்ளிக்கிழமை வந்தால் அவர் நோன்பு நோ நோற்பதில் தப்பு கிடையாது அதே போல் ரமலான் நோன்பை வெள்ளிக்கிழமை கலா செய்வதாக இருந்தால் அதுவும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அதே போல் அரஃபா நோன்பு வெள்ளிக்கிழமை வந்தால் அந்த அரஃபா நோன்பை வெள்ளிக்கிழமை பிடிப்பதிலே எந்த தடையும் கிடையாது எனவே அரஃபா நோன்பு வெள்ளிக்கிழமை இருந்தால் வெள்ளிக்கிழமை அதை நோற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் வல்லாகுச்சால ஆலம்